இன்று தை கிருத்திகை நன்னாள். இன்று காலை 6 மணியிலிருந்து இரவு 7 மணிக்குள் இந்த மந்திரத்தை வீட்டிலேயே மனமுருகி ஒரு முறையாவது கூறிவிடுங்கள். உங்களுடைய தீராத துயர் அனைத்தும் தீர்க்கக்கூடிய சக்தி இந்த மந்திரத்திற்கு உண்டு. நம்மை வாட்டி எடுக்கும் கவலைகளும் நொடிப்பொழுதில் தீர இன்றைய தினம் நாம் கூற வேண்டிய எளிய தமிழ் பதிகத்தை தான் இந்த பதிவுல தெளிவா தெரிஞ்சுக்க போறோம். முருகப்பெருமானுக்கே உரித்ததான இந்த மந்திரத்தை யார் ஒருவர் பாராயணம் செய்கிறார்களோ கேட்கிறார்களோ அவர்களுடைய எப்பேற்பட்ட கவலைகளும் நொடிப்பொழுதில் நீங்கும் என்பதாக பலஸ்ருதி. நம் வாழ்க்கையில் இருக்கும் மிகப்பெரிய பிரச்சனைகளை கூட ஒன்றுமே இல்லாமல் செய்யக்கூடிய ஆற்றல் தெய்வீக சக்திக்கு உண்டு. சுக்குக்கு மிஞ்சிய மருந்தும் இல்லை, சுப்பிரமணிய சுவாமிக்கு மிஞ்சிய கடவுளும் இல்லை என்று கூறுவதிலிருந்து முருகப்பெருமானுடைய அதீத சக்திகளை நம்மால் உணர முடிகின்றது. சிவன் பார்வதிக்கு மகனாக பிறந்த முருகப்பெருமான் சத்துருக்களை வதம் செய்து உலகிற்கு தன்னுடைய ஆற்றல் என்ன என்பதை நிரூபித்தார். நம் வாழ்க்கையில் எவ்வளவு துன்பங்கள் இருந்தாலும் அவைகள் யாவும் நொடியில் நீங்கி பகைவர்கள் ஒழிந்து முன்னேற்றம் உண்டாக தன்னம்பிக்கை அதிகரிக்க இந்த மந்திரத்தை உச்சரிக்க வேண்டும். உங்களுக்கு வாழ்க்கையில் வாட்டி வதைக்கும் அளவிற்கு பிரச்சனைகள் தொடர்ந்து வந்து கொண்டே இருந்தால் நீங்கள் இன்றைய தினம் முருகப்பெருமானுடைய வேலை வைத்து அதற்கு வழிபாடுகள் செய்து இந்த மந்திரத்தை உச்சரித்தால் போதும். எவ்வளவு கஷ்டங்கள் இருந்தாலும் இதனால் உடனே நீங்கும் என்பது ஐதீகம். முருகப்பெருமானுடைய படத்திற்கு வாசனை மலர்களால் மாலை சாற்றி அவருடைய வேலை சுத்தம் செய்து அதற்கு சந்தனம் குங்குமம் இட்டுக் கொள்ள வேண்டும். ஒரு சிறிய கிண்ணத்தில் பச்சரிசி பரப்பி அதில் அந்த வேலை சொருகி வைத்து பின்னர் தூப தீப ஆராதனைகள் காண்பித்து இந்த மந்திரத்தை உச்சரிக்க வேண்டும். இப்படி உச்சரித்து வந்தால் வாழ்க்கையில் இருக்கும் தீராத துன்பங்களும் ஒன்றுமே இல்லாமல் போய்விடும். அப்படிப்பட்ட பதிகத்தை இப்ப நீங்க ஸ்கிரீன்ல பார்க்கலாம். எனது சங்கடங்கள் அனைத்தும் விலகிடச் செய்வாய் ஸ்ரீ சத்ரு சம்ஹார வேலாயுதா. நவக்கிரகங்கள் ஒன்பதும் நன்மையே அருளச் செய்வாய் ஸ்ரீ சத்ரு சம்ஹார வேலாயுதா. சகலவிதமான தோஷங்களும் என்னை விட்டு போகட்டும் ஸ்ரீ சத்ரு சம்ஹார வேலாயுதா. எல்லா விதமான வருத்தங்களும் என்னை விட்டு அகல வேண்டும் ஸ்ரீ சத்ரு சம்ஹார வேலாயுதா. எனது சங்கடங்கள் அனைத்தும் விலகிடச் செய்வாய் ஸ்ரீ சத்ரு சம்ஹார வேலாயுதா. நவக்கிரகங்கள் ஒன்பதும் நன்மையே அருளச் செய்வாய் ஸ்ரீ சத்ரு சம்ஹார வேலாயுதா. சகலவிதமான தோஷங்களும் என்னை விட்டு போகட்டும் ஸ்ரீ சத்ரு சம்ஹார வேலாயுதா. எல்லா விதமான வருத்தங்களும் என்னை விட்டு அகல வேண்டும் ஸ்ரீ சத்ரு சம்ஹார வேலாயுதா. துக்கங்களிலிருந்து நிவாரணம் எனக்கு கிடைக்கட்டும் ஸ்ரீ சத்ரு சம்ஹார வேலாயுதா. என்னுடைய தாபங்கள் தீர்ந்துவிட அருள் செய்வாய் ஸ்ரீ சத்ரு சம்ஹார வேலாயுதா. பாவங்கள் என்னிடம் நெருங்காமல் போகட்டும் ஸ்ரீ சத்ரு சம்ஹார வேலாயுதா. என்னை வாட்டுகின்ற நோய்கள் உடலை விட்டு ஓடிவிடட்டும் ஸ்ரீ சத்ரு சம்ஹார வேலாயுதா. துக்கங்களிலிருந்து நிவாரணம் எனக்கு கிடைக்கட்டும் ஸ்ரீ சத்ரு சம்ஹார வேலாயுதா. என்னுடைய தாபங்கள் தீர்ந்துவிட அருள் செய்வாய் ஸ்ரீ சத்ரு சம்ஹார வேலாயுதா. பாவங்கள் என்னிடம் நெருங்காமல் போகட்டும் ஸ்ரீ சத்ரு சம்ஹார வேலாயுதா. என்னை வாட்டுகின்ற நோய்கள் உடலை விட்டு ஓடிவிடட்டும் ஸ்ரீ சத்ரு சம்ஹார வேலாயுதா.
எதிரிகள் என்னை விட்டு விலகி போவார்களாக ஸ்ரீ சத்ரு சம்ஹார வேலாயுதா. உடல் சார்ந்த நோய்கள் தீர்ந்து போகட்டும் ஸ்ரீ சத்ரு சம்ஹார வேலாயுதா. என்னை சுற்றுகிற பீடைகள் மறைந்து விடட்டும் ஸ்ரீ சத்ரு சம்ஹார வேலாயுதா. எனக்கு பயம் என்பதே இல்லாமல் போக வேண்டும் ஸ்ரீ சத்ரு சம்ஹார வேலாயுதா. எதிரிகள் என்னை விட்டு விலகி போவார்களாக ஸ்ரீ சத்ரு சம்ஹார வேலாயுதா. உடல் சார்ந்த நோய்கள் தீர்ந்து போகட்டும் ஸ்ரீ சத்ரு சம்ஹார வேலாயுதா. என்னை சுற்றுகிற பீடைகள் மறைந்து விடட்டும் ஸ்ரீ சத்ரு சம்ஹார வேலாயுதா. எனக்கு பயம் என்பதே இல்லாமல் போக வேண்டும் ஸ்ரீ சத்ரு சம்ஹார வேலாயுதா. இந்த எளிய தமிழ் மந்திரத்தை கூறி வேலை வழிபட்டால் நம்மை சுற்றியுள்ள அத்தனை பிரச்சனைகளும் நீங்கி நமக்கு நல்ல பாதை பிறக்கும். துன்பம் வந்துவிட்டதே என்று துவண்டு போகாமல் அதை எப்படி நீக்க முடியும் என்று இறைவனிடமே வழிகேட்டால் நல்லதே நடக்கும் என்ற கருத்தோடு தெரியாமல் பேருக்கு பகிருங்கள், அவர்களும் பயனட்டும் கூறி நாளைக்கு இந்த பிரிவால் சந்திக்கலாம். ஜெய ஜெயசங்கர, ஹரஹர சங்கர, மகாபெரியவா போற்றி.